Ladakh இல் பத்தி எரியுது, bjp ஆஃபீஸை கொளுத்திட்டாங்க, சிஆர்பிஎஃப் வாகனத்தை கொளுத்திட்டாங்க. இப்படி ஒரு போராட்டம் வன்முறையாக வெடிக்கும் அப்படிங்கிறது உளவுத்துறைக்கு தெரியாதா, உள்துறை அமைச்சருக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கும் எழலாம், எனக்கும் எழலாம். இந்த பாஜக அரசு சில விஷயங்களை அதிரடியாகவும் பல விஷயங்களை ஆற போட்டும் செய்கிறத நம்ம பார்க்குறோம். விவசாய போராட்டங்கிற பேரில் புரோக்கர்கள் போராட்டம் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே நடந்தது. அந்த 3 சட்டங்களும் வாபஸ் வானாங்கிற ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த விவசாய போராட்டமே வன்முறையாக மாறியது. பிறகு அது நீர்த்து போனது. அதற்கு பிறகு மீண்டும் அதே போன்ற ஒரு போராட்டத்தை நடக்கும் பொழுது ஹரியானா பார்டர்லேயே தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. வேற யாருடைய சப்போர்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கலங்கிறத பார்க்குறோம். ஆரம்பத்தில் எல்லா எதிர்கட்சிகளும் சப்போர்ட் பண்ண அப்படின்னா என்னன்னா, ஒரு போராட்டக்காரர்கள் அவங்க என்னென்ன வழிமுறையெல்லாம் கடைபிடிப்பாங்க, நம்ம விட்டு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்பொழுது இந்த லடாக்லையும் அது போல தான் செய்திருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்க தோணுது. ஏன்னா போராட்டக்காரர்கள் நேபாள் போல இங்கே பண்ணணும் அப்படின்னு ஒரு பரிச்சார்த்த முயற்சி செய்திருக்காங்க. இதற்கு ட்விட்டர்ல டாக்டர் ராஜேஷ் பட்டீல் அப்படிங்கிறவர் ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, 80-90களில் 1980-90களில் போரிஸ் பெக்கர் உங்களுக்கு தெரியும், டென்னிஸ்ல மிகப்பெரிய ஒரு சாம்பியனாக இருந்தார். அவரை தோற்கடிக்கவே முடியாது, தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பார். அதே காலகட்டத்தில் ஆண்ட்ரூ அகாசின்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். இவங்களால வெற்றி பெறவே முடியல போரிஸ் பெக்கரை. அவர் அதோட ஸ்பெஷல் என்னன்னா, அவர் ஸ்விங் பண்ணக்கூடிய சர்வ் பண்ணுவார், அதை யாராலையுமே சந்திக்க முடியாது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஆண்ட்ரூ அகாசி போரிஸ் பெக்கரை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தார். போரிஸ் பெக்கருக்கு புரியவே இல்லை, நம்ம எப்படி தோக்குறோம், நம்மளுடைய சர்வீஸை எப்படி ஆண்ட்ரூ அகாசி ஈஸியாக அடிக்கிறார், எதிர்கொள்கிறார் அப்படின்னு அவருக்கு தெரியல. பிறகு ஒரு காலகட்டத்தில் போரிஸ் பெக்கர் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து பிறகு ரிட்டையர் ஆகிறார். ரிட்டையர் ஆகும் பொழுதுதான் ஆண்ட்ரூ அகாசி போரிஸ் பெக்கர்கிட்ட தான் எப்படி இதை கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத சொல்றாரு. என்னன்னா, எப்படி கத்துக்கிட்டேன் அப்படின்னா, உங்களுடைய முகத்தை பார்த்தே நான் சொல்லுவேன், யோ நான் வேகமாக சர்வ் பண்ணுவேன், என் முகத்தை பார்த்து உன்னால எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறப்ப, நீங்க எந்த சைட்ல ஸ்விங் பண்ணி அடிக்க போறீங்க, சர்வ் பண்ண போறீங்கிறத நீங்க ஒவ்வொரு முறையும் நாக்கை இப்படி வந்து சொல்லிட்டுவீங்க, இந்த பக்கம்னா இந்த பக்கம், இந்த பக்கம், உங்க நாக்கை தான் நான் பார்ப்பேன், அதுக்கு தகுந்தது மாதிரி நான் எதிர்கொள்வேன் அப்படிங்கிற. அப்படித்தான் modiயுடைய ஆட்சியும் விட்டு பிடிக்கிறது. இந்த போராளிகளுக்கு சரியான நேரத்தில் தக்க பாடத்தை புகட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த modiயின் மீதும் amitshahவின் மீதும் நமக்கு இருக்கிறது.